ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யகூலன்ன அஹதுக்கும் ஹபுஸத் நஃப்ஸி, உங்களில் ஒருவர் எனது மனது கெட்டுவிட்டது என்று சொல்ல வேண்டாம். இது சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களில் எவரும் ஹபுஸத் நஃப்ஸி, எனது மனது கெட்டுவிட்டது, அசிங்கமாகிவிட்டது, அல்லது என்னது ஒரு ஒரு கோலமாகிவிட்டது என்பது போன்ற வார்த்தைகளை என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம். வலாக்கின் லியகுல் லகிசத் நஃப்ஸி, மனது குழப்பமாக இருக்கிறது, நல்ல நிலையில் இல்லை, சீராக இல்லை என்று சொல்லட்டும் என்று சொன்னார்கள். பெரும்பாலும் நிறைய பேர் இந்த செய்தி என்ன செய்திருக்க மாட்டார்கள், கேட்டிருக்க மாட்டார்கள். சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய செய்தி, அதபோடு சம்பந்தப்பட்ட, வார்த்தை ஒழுக்கத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஹபூசத் நஃப்சின்னு சொல்ல வேண்டாம். இந்த ஹபூஸ் ஹபூச என்ற சொல் வந்து நம்ம கேட்டிருக்கிறோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாஇசி. இதுல வந்து அதாவது ஆண் பெண், அதாவது சைத்தான்களை, மோசமான சைத்தான்களை, நம்ம சைத்தான்களை விட்டு பாதுகாப்பு தேடுவதாக அது இருந்தாலும் கூட அந்த ஹுபுசி என்ற சொல் எதிலிருந்து வந்ததுன்னா அசிங்கம், அலங்கோலம், கெட்டது, இந்த சொல்லிலிருந்து வந்ததுதான் அந்த சொல். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன விரும்புறாங்கன்னு சொன்னால், ஒரு ஆளுமை உள்ள ஒரு மனிதன் தன்னைத்தானே நொந்து கொள்ளக்கூடிய வார்த்தைகளின் பொழுது அவனை அறவே இல்லாமலாக்கக்கூடிய வார்த்தைகளை ரசூலாங்க விரும்பவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. என்ன சொல்றாங்க? லா யகூலன்ன அஹதுக்கும் ஹபுசத் நஃப்ஸி, எனது ஆத்மா கெட்டுவிட்டது, எனது மனசு மோசமாகிவிட்டது, அசிங்கமாகிவிட்டதுன்னு சொல்ல வேண்டாம். எப்படி சொல்லட்டும்? சீரான நிலையில் இல்லை, குழப்பமாக இருக்கிறது, நல்ல முறையில் இல்லை. ஆனால் எங்களுடைய வளமையில என்ன சொல்லுவோம்? நம்ம வந்து கெடுதி எடுத்து காட்டுறதுக்கு எது மிச்சம் மோசமா இருக்குமோ அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி என்னது மனசு இன்றைக்கு பிசாசி மாதிரி இருக்குன்னு சொல்றவன் விளங்கிட்டான். மனது வந்து என்னது ஆக கேடுகட்ட நிலைமையில இருக்குது. வேற என்ன நினைக்கிறார் என்று சொன்னால், அவருடைய அந்த வேதனையை அல்லது அந்த உச்சகட்ட சீரின்மையை விளங்கப்படுத்துவதற்குரிய டொப்பான வார்த்தை என்று அதை நினைக்கிறார். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் தன்னை தானே கௌரவப்படுத்துகின்ற வார்த்தைகளை நிறைய விரும்பினார்கள். முதன் முதலாக மனிதன் வந்து கூடுதலாக எப்படி விரும்பணும்னா தன்னைத்தானே கௌரவப்படுத்துகின்ற வார்த்தைகளை விரும்ப வேண்டும். நிறைய பேர் அப்படித்தான் விரும்புறாங்க. மற்றவர்களை ஏசுகின்ற பொழுது மோசமான என்ன செய்வார்கள், ஏசிக்கொள்வார்கள். ஆனால் தன்னை, அதாவது ஒரு பொதுவான ஒரு வார்த்தை இருக்கிறது, பிறரை அளக்கின்ற பொழுது செயலாலும் தன்னை அளக்கின்ற பொழுது மனதாலும் மனிதன் அளக்கிறான். அது ஒரு வளமை. மற்றவங்களை அளக்கக்குள்ள எப்படி அளப்பான்? அவன் செஞ்ச செயலை வச்சுதான் அளப்பான். அதே செயலை இவர் செய்வார். என்ன செய்வார்? நம்ம அந்த சூழல் நல்லம் இல்லை, அதனால செஞ்சிட்டோம், நம்முடைய எண்ணங்கள் அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் என்ன செய்யும் தெரியும் என்று தந்தை எண்ணத்தை என்ன செய்வான், ரெஸ்பெக்ட் பண்ணுவான், செயலை விட்டுருவான், நோக்கங்களை தான் சொல்லுவான். பிறருடைய செயல்களை பொறுத்த வரைக்கும் எண்ணங்களை விட்டுருவான், செயலை பார்த்துதான் என்ன காரணம் சொன்னாலும் பிழை பிழை தான், என்ன காரணம் சொன்னாலும் பிழை பிழை தான். அது மனிதன் தன்னை கௌரவப்படுத்துகின்ற முறைகளை ஒன்றுதான். அது உலகத்துல எல்லாருக்கும் ஏசக்குள்ள மோசமான வார்த்தையெல்லாம் பேசுவான். தன்னை ஏசக்குள்ள எப்படி பேசுவான்?
எப்படி பேசிக்கொள்வான்டா, நீ ஏன் இப்படி செஞ்சாய், தனக்குள்ள பேசிக்கொள்வான். நீ எவ்வளவு நாயே பேயேன்னு தன்னை பார்த்து ஏசினவன் யாராக்கிறானா? மனதுக்குள்ளால எரும மாடுன்னு தன்னை பார்த்து ஏசினவன் யாருமே என்னது இல்லை. தன்னை பார்த்து எப்படி பேசிக்கொள்வான் தெரியுமா? இப்படி செய்யலாமா நீ, உன்னோட வாழ்க்கை எடுத்து பாரு, நீ ஒரு அழகான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிற உனக்கு அப்படின்னு தன்னை கௌரவப்படுத்தி ரெஸ்பெக்ட் படுத்தி தான் தனக்குள்ள பேசிக்கொள்வான். தன்னை நேரடியாக ஏசி பேசுகின்ற ஒரு வளமை இல்லை. ஆனா பிறரை பேசுகின்ற பொழுது என்ன செய்வான்? அப்படி ஏசுவான். அதை ரசூலுல்லாஹ் அங்க வரவேற்கிறாங்க. பிறரை பேசுறது ஏசக்கூடாது, தன்னை ரெஸ்பெக்ட் பண்ணணும் இடத்தை வரவேற்கிறாங்க. வரவேற்கிற நேரத்தில் தெரியாம நம்ம பேசுற சில மோசமான வார்த்தைகள் ஒன்றுதான் இந்த வார்த்தை. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்கிறார்கள். இதை என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். முதல் அம்சம், வார்த்தைகளில் நம்மை அசிங்கப்படுத்துகின்ற மாதிரியான வார்த்தைகளை நாமே என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நம்ம மோசமானவனா கெட்டவன் மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில வரக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை.